இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினை காரணமாக சென்னையில் வாகன தணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் நீண்ட வருடங்களாக உணவகம் இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது புதிய கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதனை சென்னை காவல் ஆணையர் அருண் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினை தொடர்பாக சென்னையில் அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்க வாகன தணிக்கைகளை அதிகரித்திருப்பதாகவும், இமெயில்கள் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தால் உடனடியாக அதை கண்டுபிடித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள் இருக்குது, நிறைய இடங்கள், நம்ம மால்ஸு, தியேட்டர்ஸு, அந்த வீக்கெண்ட்ஸில் பார்த்தா பீச்சு, இங்கெல்லாம் வந்து நாங்கள் இந்த கண்காணிப்பு அதிகப்படுத்தியிருக்கிறோம். அதாவது மக்களோடு மக்களாக காவலர்கள் மஃப்டிலையும் இருப்பாங்க, ஏதாவது சஸ்பீஷியஸ் கேரக்டர்ஸ் இருக்காங்களான்னு பார்க்கறதுக்கு. பொதுமக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்தணும்னு யூனிஃபார்ம்ல இருக்காங்க, அது நீங்கள் சிட்டியில் பார்ப்பீங்க. அதே மாதிரி வெஹிக்கிள் செக், பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாமல் வெஹிக்கிள் செக்கு போட்டிருக்கிறோம். நாம நமக்கு அலர்ட்ஸ் வரும் பொழுது, ஏதாவது இன்ஃபர்மே வரும் பொழுது அந்த இடத்துல இன்டென்சிஃபை பண்ணுறதுக்காக அங்கங்கே போட்டு வச்சிருக்கோம்.